எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam இருபத்தி ஆறு. அவல் பொரியை ஈந்தேனோ குசேலரை போலே. இந்த கதை Krishna அவதார கதை. இந்த கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். கிருஷ்ணரும் குசேலரும் சாந்தீபனி என்னும் முனிவரிடம் பாடம் கற்றவர்கள். அப்போது குசேலருக்கு சுதாமா என்ற பெயர் இருந்தது. பிற்காலத்தில் வறுமை வாய்ப்பட்டு கந்தல் துணியோடு வாழ்ந்து வந்ததால் சுதாமாவிற்கு குசேலர் என்ற பெயர் ஏற்பட்டது. குசேலர் சுஷீலை என்னும் பெண்ணை மணந்து இருபத்தேழு குழந்தைகளை ஈன்றார். வறுமையில் கிடந்து உழன்றார். கிருஷ்ணபிரானோ ருக்மிணியை மணந்து கொண்டு துவாரகையில் மன்னனாக வாழ்ந்து வந்தார். குசேலரின் குடும்பம் வறுமை தாங்க முடியாமல் தவித்தது. அப்போது அவருடைய மனைவியான சுஷீலை சொன்னாள், தாங்கள் ஏன் பகவான் கிருஷ்ணரை பார்த்து வறுமை நீங்க வழி தேடக்கூடாது என்று கேட்டாள். இந்த சாக்கிலாவது பகவான் கிருஷ்ணரை காணும் பேறு கிட்டியதே என்று மகிழ்ந்தார் குசேலர். வெறுமனே எப்படி செல்வது என்று தயங்கினார். அப்போது அவருடைய மனைவி அவல் பொரியை கொடுத்தனுப்பினாள். குசேலர் பகவான் கிருஷ்ணரை பார்க்க புறப்பட்டார். குசேலரை பார்த்ததும் பகவான் கிருஷ்ணரும் ருக்மிணியும் சேர்ந்து வரவேற்றார்கள். கண்ணபிரான் நடந்து வந்த குசேலரின் காலை பிடித்து விட்டார். தன் அன்பை பரிமாறினார். ருக்மிணியோ விசிறி வீசி அன்பு காட்டினாள். அதன் பிறகு பகவான் கிருஷ்ணர் குசேலரிடம் கேட்டார், எனக்காக நீ என்ன கொண்டு வந்தாய் என்று கேட்டார். குசேலர் வெக்கமும் எளிமையும் தோன்ற அவல் பொரியை நீட்டினார். இதுவே என்னால் இயன்றது என்று தூய்மையுடன் கூறினார். பகவான் கிருஷ்ணர் ஒரு பிடி அவல் எடுத்து வாயில் போட்டதும் குசேலருக்கு செல்வம் பெருகியது. வறுமையோடு வீட்டிலிருந்து கிளம்பியவர் வறுமை பொங்கும் இல்லத்தை அடைந்தார். அந்த குசேலர் போல் நான் அவல் பொரியை பகவானுக்கு தந்தேனா என்று திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது. இன்னும் பல கதைகள் வைத்திருக்கிறாயா என்று ஆர்வமுடன் கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். நாமும் குசேலர் போல் பகவானுக்கு சிறு கைங்கரியம் செய்து பகவானை நாம் மனதில் வேண்டிக் கொண்டு வணங்கினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.